இல்லை. சரி, உலகத்துல என்ன லாபம் இல்லை? உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க வந்து, ஈயாக்கும் வல் ஹம்ர், இந்த மதுபானத்தை நான் உங்களுக்கு எச்சரிக்கிறேன். ஃபஇன்னஹு மிஃப்தாஹு குல்லி ஷர்ரின், அதாவது இந்த இது எல்லா பாவங்களினுடைய சாவியும் தான். அது மாத்திரமல்ல, மத்ஹபத்துன் லில் அக்ல், ஒரு மனிதனுடைய புத்தியை அப்படியே மாற்றக்கூடிய, பேதலிக்க வைக்கக்கூடிய ஒன்று முதலாவது. இரண்டாவது மத்யாத்துன் லில் மால், பணம் இதுதானே, பணத்தை வீணாக ஆக்கி விட்டுடும். இன்னைக்கு நாங்க பார்க்கிறோமா இல்லையா? இந்த மதுபானத்துக்கு, இந்த ட்ரக்ஸுக்கு, போதை வஸ்துக்களுக்கு அடிமையாகி பெரிய சொத்து செல்வத்தோட வாழ்ந்த பெற்றோர்கள் ஏழையாக வாழ்றாங்க, எல்லாத்தையும் இழந்து வாழ்றாங்கடா. இந்த போதை வஸ்துக்களும் இந்த மதுபானமும் தான் இதுக்கு அடிப்படை காரணம். மூன்றாவது என்ன தெரியுமா சொன்னாங்க? மன்ஹகத்துல் லில் ஜஸத், ஒரு மனிதனுடைய உடம்புல தீராத பயங்கரமான நோய்களை உண்டு பண்ணும். இன்றைக்கு வைத்தியர்கள், டாக்டர்ஸ்மார் இத ஆராய்ச்சி செஞ்சு சமகாலத்தில் தயாரிக்கப்படக்கூடிய இந்த போதை வஸ்துக்கள் இருக்குதானே, இதுல கலக்கக்கூடிய ரசாயன பதார்த்தங்கள் சொல்லுவாங்க, எட்டனால், இன்னும் நிறைய இதுகள் சொல்லுவாங்க. இவைகளின் மூலமாக ஏற்படக்கூடிய பயங்கரமான நோய்களை பட்டியல்படுத்திருக்கிறாங்க. சுமாராக ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு இருபது நோய்களை எடுத்து எழுதுறாங்க. அதுல சுருக்கமாக நேரம் இருக்கிறதுனால ஒரு அஞ்சு நான் சொல்றேன். சுருக்கமாக இந்த ரசாயன பதார்த்தங்களை ஒரு வாலிபர் இதை தொடர்ச்சியாக இந்த போதை வஸ்துக்களை பாவிப்பார் தான். இந்த மதுபானத்தை சமகாலத்தில் செய்யக்கூடிய இந்த இதுகளை பாவிச்சு கலக்கு கலந்து செய்யப்படக்கூடிய இதை குடிப்பார் என்றிருந்தா, காலப்போக்குல இவருடைய மூளை இருக்குதானே, மூளையில நரம்புகள் இருக்கு. இதனுடைய தாக்கம், இதனுடைய அந்த தாக்கம் என்ன செய்யும்டா, இந்த மூளையுடைய நரம்பு நாளங்களை தாக்கும். தாக்கி இவைகளை காய வச்சும். இவைகளை காய வைக்கும்டா, மூளையில் இருக்கக்கூடிய நரம்புகள் காயும் என்றிருந்தா வைத்தியர்கள் சொல்றாங்க, யுசாபுலகுல் ஜுனூன், இவனுக்கு பைத்தியம் உண்டாகும். இன்றைக்கு அதிகமான வாலிபர்களை நாங்க பார்க்கிறோமா இல்லையா? வாலிப பெண்களை பாவிக்கக்கூடிய எங்களோட குடும்பத்துல, எங்களோட ஊர்ல நாங்க அந்த ஃபங்க்ஷன்கள்ல போனா பார்க்கிறோமா இல்லை? இதை பாவிக்கக்கூடியவங்களுடைய நிலைமை, அவர்களுடைய அவர்களுடைய உடம்பு, அவர்களுடைய செயற்பாடுகள் எப்படி இருக்கு? கிட்டத்தட்ட ஒரு காலத்தில் இந்த பைத்தியக்காரர்களுடைய செயற்பாடுகள் இன்றைக்கு இவர்களிடத்துல பார்க்கிறதுக்கே இல்லை. அது நல்லது கெட்டது விளங்குதில்லை.
என்ன நடக்குதுண்டா, முதலாவது விளங்கப்படுத்துறாங்க, இந்த மூளையுடைய நரம்புகளை காய வச்சு காலப்போக்குல பைத்தியத்தை உண்டாக்கும். இதை விகிதாசாரத்துல விளங்கப்படுத்துறாங்க. இது முதலாவது. ரெண்டாவது, ஒரு வாலிபர் இதை தொடர்ச்சியாக அப்படியே பாவிக்கக்கூடிய நேரத்துல இது இவனுடைய இரத்தத்தோடு கலந்து, ஒரு மனிதனுக்கு ரத்தம் இருக்க உடம்புல ஓடுது, தண்ணீரும் ஓடுது. குர்ஆனும் அதைத்தான் சொல்லுது. இந்த ரத்தத்துல என்ன செய்யும், இவைகள் தாக்கத்தை ஏற்படுத்தி காலப்போக்கில் இந்த ரத்தம் ஃபக்ருத்தம் என்று சொல்லுவாங்க, இந்த ரத்தம் வத்தி ரத்தம் மாசடைஞ்சு காலப்போக்குல இவனுடைய பிளட் கேன்சர் உண்டாகக்கூடிய சாத்தியக்கூறுகள் நூத்துக்கு எண்பது வீதம் இருக்கும் சொல்றாங்க. இன்னைக்கு நாம பார்க்கிறோமா இல்லை, அதிகமான வாலிபர்கள், நிறைய வாலிபர்களுடைய ஜனாசாக்களுக்கும் நாங்க பேய்த்திருப்போம். பல வேற காரணங்கள் சொன்னாலும் சகோதரர்களே, அடிப்படை காரணம் இதுதான், கேன்சர், பிளட் கேன்சர். காலப்போக்குல இது அப்படியே அவர்களை நோயாளியாக மாத்திடும். ரெண்டாவது. மூணாவது எழுதுறாங்க வந்து, இதை இவன் எப்படியே தொடர்ச்சியாக இவன் குடிக்கக்கூடிய நேரத்துல இது இவனுடைய இரத்தத்தோட கலந்து இவனுடைய இந்த இரத்தத்தை கிட்னி சுத்திகரிக்க முடியாம, பொதுவாக ரத்தத்தை எங்களோட கிட்னி சுத்திகரிக்குதா இல்லையா, சுத்திகரிச்சு சிறுநீராக போகுது, வேற வேற தன்மைகளாக போகுது, நாங்க படிச்சிருப்போம், சயின்ஸ்ல நாங்க படிச்சிருப்போம். இப்படி போகுது. இது என்ன செய்யும்னு சொன்னா சுத்திகரிக்க முடியாம இவனுடைய கிட்னி ஃபெயிலியராக கூடிய சாத்தியக்கூறுகள் நூத்துக்கு எழுபது வீதம் இருக்கிறதாக சொல்றாங்க. கண்ணியமான சகோதரர்களே, ஒரு நாளும் ஆரோக்கியமாக வாழ விடாது. இது மூணாவது. நாலாவது சொல்றாங்க வந்து, இவன் தொடர்ச்சியாக இவன் இப்படியே இத பாவிச்சு பாவிச்சு பாவிக்க கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல இவனுடைய ஆரம்பத்துல நிறைய பேர் இப்பயும் பாவிக்கிறாங்கன்னு தெரியுமா, ஆன்ம கூடத்துக்காக வேண்டி என்ற பெயர்ல பாவிக்கிறாங்க. ஆனா ஆரம்பத்தில் அது சூட்டபிளாக விளங்கினாலும் காலப்போக்கில் என்ன தெரியுமா நடக்கும், ஆண்மைய முழுமையாக இல்லாமலாக ஆக்கிடும். இன்றைக்கு அதிகமாக நாங்க பார்க்கிறோம், இது எங்க சமூகத்துல பார்க்கிறோம். ஆரம்பத்துல பாவிப்பாங்க இருக்கும், அது காலப்போக்கில் ஒரு ஆறு மாசம் ஏழு மாசம் எட்டு மாசம் பாவிக்கக்கூடிய நேரத்துல முழுமையாக ஆண்மை இழந்தவர்களாக வார வாலிபர்கள் மாறுறாங்க. இன்றைக்கு அதனால தான் சமூகத்துல டிவோர்ஸுகள் அதிகமாக நடக்குது. கொழும்பு நோர்த் ஏரியால மட்டும் அவர் சொல்றாரு, காதியார் சொல்றாரு, இந்த மூணு வருஷத்துள்ளுக்கு கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்தி ஐநூறு டிவோர்சஸ்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு.
இந்த மாசம் கல்யாணம், மூணு மாசத்துல டிவோர்ஸ். கண்ணியமான வேற காரணங்கள் இருக்கு, வேற காரணங்கள் சொல்லப்பட்டாலும் வாலிபர்களுக்கு ஆண்மை இல்லை. தன்னுடைய தேவைய வெளிப்படையாக சொல்றதாக இருந்தா தன்னுடைய தேவைய தன்னுடைய மனைவியோட பூர்த்தி செய்ய முடியாத அளவுக்கு இந்த போதை வஸ்துக்களுடைய தாக்கம் உடம்புல உண்டாகிறது. இதுதான் உண்மை. சமூகத்துக்கு நாடகத்துக்கு பல காரணங்கள் சொல்லலாம், ஆனா இதுதான் அசல் காரணம். கண்ணியமான சகோதரர்களே, அஞ்சாவது கடைசியாக சொல்றேன். அஞ்சாவதாக சொல்றாங்க, தொடர்ச்சியாக ஒரு மனுஷன் இதை இப்படியே பாவிக்கக்கூடிய நேரத்துல ஒரு மனிதனுடைய மூட்டுகள் இருக்குதானே, மூட்டுகள் மூட்டுகள்ல ஜெல் தன்மைகள் இருக்கு. அதனால தான் நாங்க உட்கார்றோம், எழும்புறோம், கையை தூக்குறோம், அசைக்கிறோம், சாமான்களை தூக்குறோம். என்னோட மூட்டுகள்ல அந்த ஜெல் தன்மை இருக்கு. சொல்றாங்க, தொடர்ச்சியாக இதை பாவிக்கக்கூடிய நேரத்தில் வாலிபர்களாக இருந்தாலும் சரி, வாலிப பெண்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த ஜெல் தன்மை தானே, இது முழுமையாக அவர்களுடைய உடம்புல இல்லாம போகும். இல்லாம போனா நிறைய வாலிபர்களை நாங்க பார்த்திருப்போம். அவங்களுக்கு பாருங்க, பஜாருக்கு போனா ஹார்டான வேலை செய்யலாம். சொல்றாங்க, ஹசரத் வேலையோடு தேடிட்டாங்க, ஆனா பாரம் இல்லாத ஹார்ட் இல்லாத வேலையா இருக்கு. தூக்குற வேலைகள் செய்யலாம், ஸ்டோர்ல வேலை செய்யலாம். ஏன் இந்த போதை வஸ்துக்களை பாவிச்சு பாவிச்சு அந்த ஜெல் தன்மை இல்லாம போய்த்து அல்லாஹ் பாதுகாக்கணும். காலப்போக்குல தரிஹல் ஃபிராஷ், பெட்டிலோட பெட்டோட வாழக்கூடிய நிலைமையும் உண்டாகும். அல்லாஹ் பாதுகாக்கும். கண்ணியமானவர்களே, இப்படி இன்னும் பதினஞ்சு விதமான நோய்களை பட்டியல் படுத்தி இருக்கிறாங்க. அப்ப நாங்க யோசிக்கணும் என்ன தெரியுமா, உலகளாவிய ரீதியிலையும் இந்த லாபமும் கிடையாது. சரி, உயிர் போனா ஆகிரத்துடைய வாழ்க்கையில எந்த விதமான லாபமும் கிடையாது. சரி, கபருடைய வாழ்க்கை எப்படி அமையும்? சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்னு உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, இந்த மதுபானத்தை குடிச்சு இந்த புத்திய புகைகளிக்க